வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Yuvo Tech Plus tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டில் எடுத்திருக்காங்க. நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும். முந்நூற்றி எழுபது மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண கிடையாது. எடுக்கிற பார்ட்டி பேரில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் இருக்குதுங்க, ஹூக் பெட்டும் இருக்குது, எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேட்டூர் அருகில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Yuvo five seven five D I Yuvo Tech Plus tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.